அன்பு கண்மணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் சொல்லிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பும் கண்மணியும் அந்த தீவில் மாட்டிக்கிட்டதுனால வேற வழி இல்லாமல் அங்கே இருக்கிற ஓலை எடுத்து சின்ன குடிசை மாதிரி கட்டுறாங்க. இல்லைனா நைட்டில் தூங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம அந்த குடிசை மாதிரி கட்டிட்டு அதில் இருந்தோம்னா கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கும் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. அதே மாதிரியும் ரெண்டு பேரும் ஓலையெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு குடிசை மாதிரி கட்டுறாங்க. பக்கத்தில் கேம்பயர் வச்சுட்டு அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அன்போட அம்மா கார்த்திக்கிட்ட சொல்லி பயப்படுறாங்க. கார்த்திக் அன்பு கிட்டே கண்மணி கிட்ட இருந்து ஒரு கால் கூட வரல, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அவங்க எப்படினாலும் போனால் கால் பண்ணி இருந்திருப்பாங்க, ஆனால் அவங்க ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு கார்த்திக் இருந்துட்டு நீங்கள் எதுக்கும் பெரியம்மா பயப்படாதீங்க, அதான் அண்ணன் கூட தானே அண்ணி போயிருக்காங்க, அண்ணன் பார்த்துக்கோ எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. அப்படி போனாலும் கால் பண்ணியிருப்பாங்கல்ல, ஏன் கால் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு வேளை அந்த இடத்துல டவர் கிடைக்காதோ என்னமோ பெரியம்மா, கால் பண்ணுவாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு இந்த அன்பு கண்மணியும் எங்கே போனாங்க, கண்மணி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, அவள் வாட்டில் கிளம்பி போயிட்டா, எப்பவுமே என்கிட்ட சொல்லிட்டு தான் எங்கேயும் போவா, ஆனால் இந்த தடவை என்கிட்ட சொல்லாமலே அன்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அப்படி எதுவும் அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போய் ஒன்று சேர்ந்துருந்தாங்கன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு. இங்கே அன்னைக்கு காட்டுக்குள்ளே இருந்தோம்ல ஒரு நைட்டு ஃபுல்லாக, அது எவ்வளோ சூப்பராக இருந்துச்சோ அதே மாதிரியே இங்கே இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்குங்க. ஆனால் இங்கே ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குது, அதை கேட்டாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு பயப்படாத கண்மணி, நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க எனக்கு தூக்கமாக வருது, நம்ம தூங்கலாமா அப்படிங்கிறாங்க. சரி கண்மணி தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கண்மணியும் பேசிக்கிட்டேவும் அப்படியே தூங்கிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.